கோவில் காலை அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊமச்சிகுளம் செல்லாயி ஐயனார் துணையுடன் கஜா பிரதர்ஸ் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கான பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது நண்பர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
இதை யார விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே செங்கடி வளர்த்து சிந்து கவிநாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட நாவினிப்பட்டி பொன்னலையம்மன் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி கட்டி தீருவோம், ஏறி தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட ஊமச்சிகுளம் செல்லாயி ஐயனார் துணையுடன் கஜா பிரதர்ஸ் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளை பெற்றுச் செல்வது
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டோமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சென்று சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையாக ஒருங்கிருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தமிழ்நாடு Jallikattu பேரவையுடைய இளைஞர் தலைவர் ஜி ஆர் கார்த்திக் அவரது காலை. அந்த காலையில் இருவதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுமாடு நினைவு குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களோடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தலின் சிறப்பு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, பலவிழி ஓட்டமா?
இறுதியில் ஆட்டமா? இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மஞ்சம்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மஞ்சம்பட்டி கண்ணன் அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை வைத்து வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையை வெற்றி செல்வது
நாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு ஒருவர் சேர்த்திட்டாரோ நாளைய வரலாறு
இந்த வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காளையா?
இல்லை ஒன்பது நண்பர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா,
சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கையெட்டுங்கள்,
களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை தலைவர் அண்ணன் ஜி ஆர் கார்த்திக் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மஞ்சம்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்ணன் அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எண்ணற்ற சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் மண்ணை விட்டு மறைந்தார் என்று மனதை விட்டு மறைவாத தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை தலைவர் அண்ணன் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அந்த காலையின் எழுதுவதற்காக சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு நோடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணிர நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டிடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா, பெண்கள் உழைத்தால் காலை சதறாத,
ஐயா வந்த வீரனா, ஆண்கள் விசிலடித்தால் மாணவ வீரர்கள் வார்த்தை எட்டி வைப்பார்கள்.
ஐம்பது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்கள்.
ஐந்து நிமிடம்.
சீரியலை கைப்பற்றிய வீரர்களை உற்சாகம்
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மாட்டினுடைய ஒரு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
அவனியாபுரம் தமிழ்நாடு Jallikattu பேரவையுடைய மாநில தலைவர்
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத
ஜி ஆர் கார்த்திக் அவரது காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மாடு
இப்ப மாடு விட்டுருங்க,
விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, கவனமா இருங்க.
மாடு விட்டுருங்க, மாடு கவனம் இருங்க.
சிறப்பாக.
தமிழ்நாடு Jallikattu பேரவை இளை தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை தலைவர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள் காலை விரைந்து வந்தார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு கொஞ்சம் விரைந்து வாங்க. கமிட்டி.
சப்போர்ட் பண்ணுங்க கமிட்டி.
தம்பி, இந்த கமிட்டி காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உள்ளூர் உள்ளூர் கமிட்டியாளர்களை தவிர மற்ற எல்லாரும் வெளியே காவல்துறைக்கு ஒத்துழைப்பு. தம்பி, வாக்குவாதம் பண்ணாதப்பா, வெளியே போச்சுன்னா வெளியே போங்கப்பா. விழா சீ சீக்கிரம் முடிக்கணும்ப்பா. மழை மேகமா இருக்கு, இன்னும் காலையில் நிறைய இருக்கு, நேரம் இல்ல. கொஞ்சம் பேச்சு கமிட்டியாளர்களை தவிர எல்லாரும் வெளியே அனுப்பிவிடுங்க. கமிட்டியாளர் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. தென்னரசு தென்னரசு முகாம் செயலாளர் தினேஷ்,
தண்ணிக்கன் தண்ணிக்கன் இங்க கொண்டு வாங்க.
முகாம் செயலாளர் தென்னரசு கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
இப்ப கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. போய் ஜி ஆர் கார்த்திக் அவரது காலை.
தம்பி, விழா கமிட்டியை தவிர மற்ற எல்லாரும் வெளியே போப்பா. நேரம் இல்லப்பா, மாடு என்ன இருக்கு, அதை டக்குன்னு முடிச்சு வேணும். நேரம் எல்லாம் மழையை நம்மளுக்காக ஒத்துழைக்குது. கொஞ்சம் கோச்சுக்காம விழா கமிட்டியை தவிர மற்ற அனைவரும் வெளியே போங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கப்பா. உங்கள் பாதம் மட்டும் கேட்டுக்கொள்கிறோம். விழா கமிட்டியை தவிர மற்ற அனைவரும் வெளியில் நின்று பார்வையாளர் திடலில் நின்று இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே அடுத்து மாமரியாதை போங்க. ஜி ஆர் கார்த்திக் அவரது காலைக்கு மாடு வந்து பாருங்க உள்ள.
ஆனா கொஞ்சம் இந்த மாடை கொஞ்சம் வேகமா கழட்டி விடுங்க. அடுத்த மாடு வந்துருச்சு, கிரவுண்டுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் சீக்கிரம் வெளியேற்றுங்க இந்த மாடை.
வாடி வாசல்ல கொஞ்சம் ஏன் அப்படி பண்றீங்க? அது மாலை மரியாதை ரெடி பண்ணிக்கோங்க. ஜி ஆர் கார்த்திக் அவர்கள் காலைக்கு மாலை மரியாதை ரெடி பண்ணிக்கோங்க கமிட்டி.